வணக்கம் குழந்தைங்களா. பெயர் சொற்களோட இரண்டாவது பகுதி பகுதி தொடங்கலாம். அறுவகை பெயர் சொல்லுக்கான சான்றுகள் ஒவ்வொன்றும் அமைத்து எழுதுக, அமைத்து எழுதுவோன்னு கொடுத்துருக்காங்க. காவியா வந்தாள், காவியா வந்தாள், அது ஒரு அக்ரிணையில் இல்லை ஒரு உயர்திணையில் குறிக்கிறது, ஒரு பெண்ணை குறிக்கிறது. காவியா என்பது ஒரு பெண்ணின் பெயர். ஒரு உயர்திணையில் ஒரு பெண்ணை குறித்து வருவது ஒரு பொருள் பெயர், அது பெயர் சொல்ல வரும். அடுத்தது காவியா பள்ளிக்கு சென்றாள். பள்ளி என்பது ஒரு இடத்தை குறித்து வருவது, அது இடப்பெயர். அடுத்தது பள்ளி தொடங்கும் நேரம் காலை 9 மணி. அதில் 9 மணி காலை சொல்கிறாங்க இல்லையா, ஒரு நேரமோ நிமிடமோ மாதமோ வாரமோ இவை எது வந்தாலும் அவற்றில் அது காலப்பெயரை குறிக்கும். அடுத்தது காவியா தலையை அசைத்தாள், கண் சிமிட்டினால், கை கால்களை அசைத்தால், இப்படி எது வந்தாலும் உறுப்புகள் பார்ட்ஸ் எது வந்தாலுமே அது சினை பெயரை குறிக்கும். அடுத்தது பசுவின் பயிர்கள் பசுமையாக இருந்தன. பசுமைங்கிறது ஒரு குணத்தை குறிக்கிறது, ஒரு தன்மையை குறிக்கிறது, அது ஒரு பண்பு. பயிர்களோ பசுமையாக இருப்பது அதனுடைய பண்பையோ குணத்தையோ குறிக்கிறது. அடுத்தது எடுத்துக்காட்டுக்கு கரும்பலகை, கரும்பலகைன்னு அந்த வட்டம் வடிவத்தை சொல்லுவோம் இல்லையா, அது போன்ற வட்டத்தையோ அல்லது ஒரு வடிவத்தை குறிப்பிட்டு வந்தாலோ அது வந்து பண்பு பெயரில் வரும். அடுத்தது நான் முன்பு சொன்னது போல் ஆடுதல், ஓடுதல், அதாவது தொழிற் பெயருக்கான சில விகுதிகள் இருக்குது. நமக்கு வந்து ஆடுதல் ஓடுதல் மட்டும்தான் இது எடுத்துக்காட்டு கொடுக்குறாங்க. ஆனால் விகுதிகள் தொழில் பெயருக்கு நிறைய விகுதிகள் இருக்குது. தல், அல், அம், கை, வை, பை என்று விகுதிகள் நிறைய இருக்குது தொழில் பெயருக்கு. ஓகேங்களா? இப்போ ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு எடுத்துக்காட்டுகள் தான் நமக்கு கொடுத்துருக்குறாங்க. அடுத்தது இடுகுறி பெயர், காரண பெயர். இந்த இடுகுறி பெயரும் காரண பெயரும் ரொம்ப சுலபம்தான். நீங்கள் புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா இந்த பகுதி ரொம்ப சுலபமாக இருக்கும். நமது முன்னோர்கள் வந்து பெயர் சொற்களை வழங்கும் அடிப்படையில் தான் இடுகுறி பெயர்கள் வழங்கப்பட்டன. அதனை இரு வகைப்படுத்துவர். இந்த பெயர் சொற்களை இரண்டு வகையாக அடிப்படையில் வகைப்படுத்துவாங்க. 2 டைப்ஸாக அதை பிரிப்பாங்க. அது என்னென்னு பார்த்தோன்னா, அது ஒன்று இடுகுறி பெயர், இன்னொன்று காரண பெயர். இடுகுறி பெயர் என்றால் என்ன, காரண பெயர் என்றால் என்ன? நம் முன்னோர் சில பொருள்களுக்கு காரணம் கருதாமல் பெயர்களை இட்டு வழங்கினார். அதற்கு காரணம்லாம் கிடையாதுமா. பொதுவாக இது ஒரு பெயர்களை வழங்கி வந்ததை நம்ம அப்படியே பயன்படுத்துகிறோம், அது இடுகுறி பெயர் தான். மண், மரம், காற்று, இதுக்கெல்லாம் ஏன் மண் பெயர் வந்தது, மரம் ஏன் பெயர் வந்தது, காற்று ஏன் பெயர் வந்தது? காரணம் கிடையாது. காரணம் இல்லாமல் இருப்பது தான் இடுகுறி பெயர். அடுத்து இடுகுறி பொது பெயரே இருக்குது இதில். இந்த இடுகுறி பொது பெயர் பார்த்தோன்னா, நம் முன்னோர் காரணம் ஏதுமே இன்றி பொதுத்தன்மை கருதி ஒரு பொருளுக்கு இட்டு வழங்கிய பெயர் தான் இடுகுறி பொது பெயர். மரம், பழம், இது பொதுவான ஒரு பெயர், காமனாக சொல்கிறது. இடுகுறி பெயர்னா காரணம் கருதாமல் சொல்கிறது. இடுகுறி பொது பெயர் என்றால் மரம், பழம். அடுத்து இடுகுறி சிறப்பு பெயர். நம் முன்னோர் காரணம் எதுவுமே இன்றி சிறப்பு தன்மை கருதி ஒன்றேனுக்கு அல்லது ஒன்றினத்திற்கோ இட்டு வழங்கிய பெயர் தான் இடுகுறி சிறப்பு பெயர். எடுத்துக்காட்டு மா, வாழை. அடுத்தது காரண பெயர். காரண பெயர் நம் முன்னோர்கள் சில பொருளுக்கு காரணம் கருதி சில பெயர்களை இட்டனர். இவ்வாறு காரணத்தோடு ஒரு பொருளுக்கு வழங்கும் பெயர் காரண பெயர். அதற்கு எடுத்துக்காட்டு நாற்காலி. ஏன் நாற்காலி? நான்கு கால்கள் உள்ளதால் அதற்கு நாற்காலி. கரும்பலகை கருமையாக உள்ளதால் கருமை எனும் பண்பை குறிக்கிறது, அதற்கு கரும்பலகை. இப்படி காரணத்தோடு சில பெயர்கள் வழங்கப்படுவது காரண பெயர். அடுத்து காரண பொது பெயர். அது என்னன்னு பார்த்தோன்னா, காரண பெயர் குறிப்பிட்ட காரணமுடைய எல்லா வகை பொருள்களையும் பொதுவாக குறித்தால் அது காரண பொது பெயர். எடுத்துக்காட்டு பறவை, அணி. அடுத்து காரண சிறப்பு பெயர். குறிப்பிட்ட காரணமுடைய எல்லா வகை பொருள்களுக்கும் ஒன்றை மட்டும் சிறப்பாக குறிப்பது காரண சிறப்பு பெயர். வளையல். ஏன் காரணத்தோடு சொல்கிறோம்? அது வளைந்து வல்லதால் வளையல். மரம் கொத்தி, அது மரத்தை கொத்துவதால் அதற்கு மரம் கொத்தி என்று பெயர். இதுதான் காரண சிறப்பு பெயர். இப்போ நம்ம பார்த்தது எல்லாமே பெயர்ச்சொல், பெயர்ச்சொல்லோட வகைகள். அடுத்தது இடுகுறி பெயர், காரண பெயர். இதனுடைய தொடக்கங்களை நீங்கள் ஏழாம் வகுப்புலையும் படிக்கலாம். நன்றி.